Gem Astro World YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ் மாதத்துல பங்குனி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட சனி பெயர்ச்சி ஆகும். நவ கிரகங்கள்ல சனி பகவான் கர்ம காரகன் அழைக்கப்படுகிறார். கர்மா என்றாலே நாம் முற்பிறவியில் செய்த நல்வினைகள், தீவினைகள். எனவே சனி பகவான் நம்முடைய முற்பிறவி கர்மாவிற்கேற்ப நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை தவறாமல் கிடைக்கக்கூடியவர், கிடைக்க செய்யக்கூடியவர் சனி. அந்த அடிப்படையில சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். இப்போ மகர ராசிக்கு கடந்த ஒரு ஏழரை வருடங்களா நடந்து வந்த ஏழரை சனி முடிவடைந்து உங்களுக்கு இப்போ சனி பகவான் உங்களுடைய மூணாம் வீடான உபஜயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு ஏழரை நாட்டு சனியின் பாதிப்பிலிருந்து விடுபட்டிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு அடியனின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகர ராசியில் சனி பகவான் ஆட்சி பெறுவார், செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு வந்து செவ்வாய் பகவானுக்குரிய வேகமும் சனி பகவானுக்குரிய விவேகமும் ஒருங்கே கொண்டவர்கள் நீங்கள். பல துறைகள் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சிந்தனை மகர ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே இருக்கும். சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசிங்கிறதுனால எப்பொழுதும் ரொம்ப ஒரு ஒரு ஏதோ ஒரு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆழ்ந்த யோசனையுடன், முகத்துல எப்பவுமே கவலையுடன் இருப்பார்கள். மன அழுத்தம் எப்பொழுதுமே அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். வசதி இருந்தாலும் சரி, பெரிய அளவில் வெளியே காட்டிக்கொள்ளாமல் ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். உதாரணத்துக்கு எவ்வளவுதான் பணக்காரரா இருந்தாலும் சர்வ சாதாரணமா சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் கூட பொருட்கள் வாங்குவது, உணவகங்களில் உணவு சாப்பிடுவது, எவ்வளவு தொலைவா இருந்தாலும் விலை குறைவான பொருளை வாங்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் பயணம் பண்ணி ஒரு கடையில போய் வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு பிடித்தமான விஷயங்கள். இப்போ மகர ராசிக்காரங்க பொதுவாகவே கடினமான உழைப்பாளிகள்னு சொல்லலாம். உழைப்பிற்கு தயங்காதவர்கள். சின்ன வயசுலேயே சிலர் வந்து ரொம்ப ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் பிறகு படிப்படியாக முன்னேறி நல்ல பொருளாதார பாக்கியங்களை அடையக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு விஜயம், வெற்றி, வீரம்னு குறிக்கக்கூடிய ஸ்தானமான மூணாம் இடத்துல சனி பகவான் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சஞ்சாரம் செய்ய போகிறார். மூன்றாம் இடம்ங்கிறது புதிய முயற்சிகளை குறிக்கும், மாற்றத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ உங்களுடைய புதிய முயற்சிகளில் ஒரு தொய்வு ஏற்படும்.
சோம்பல் வரும். இருந்தாலும் விடாமுயற்சியின் பேரில் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு விஷயத்தை மெதுவா நீங்க செஞ்சுட்டு வந்தாலே மகரத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவ்வளவு நாள் உடல் உபாதைகள், சோம்பல், எடுத்த காரியங்களை முடிக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை போன்ற விஷயங்களால் அவதிப்பட்டு வந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனிமேல் நீங்கள் எடுக்கும் காரியங்கள்ல கொஞ்சம் ஆஹ் தடங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மகர ராசி மாணவர்களுக்கு குறிப்பா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுத காத்திருக்கும் மாணவர்களுக்குமாகட்டும், காலேஜ் ஃபைனல் இயர்ல படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், இந்த சனி பெயர்ச்சியில நன்மைகள் அதிகமாகவும் கொஞ்சம் கெடு பலன்கள் கம்மியா இருக்கதான் செய்யும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் ராகு கேது பெயர்ச்சி மாணவர்களுடைய படிப்புக்குரிய ஸ்தானமான நாலாம் இடத்தை பார்வை செய்வதால் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். அதே சமயத்துல மாணவர்களுக்கு அவரவர் வயதுக்கேற்ப தடுமாற்றம், கவனக்குறைவு போன்ற விஷயங்களையும் ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். இருந்தாலும் உங்களுடைய பரீட்சை முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் அல்லது ஜூலை மாதத்திற்கு பிறகு வெளியாகும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல தேர்வு முடிவுகளை எதிர்பார்க்கலாம். காலேஜ் கேம்பஸ் இன்டர்வியூ எதிர்பார்த்து காத்திருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பின், அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு உத்தியோகஸ்தானம், வருமான ஸ்தானம், தொழில் ஸ்தானத்திற்கு கோச்சார குரு பகவானுடைய நேரடி தொடர்பு வருவதால் மகர ராசி மகர லக்ன மாணவர்களுக்கு மே ஜூன் மாதத்திற்கு பிறகு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் ஜூன் ஜூலை வரைக்கும் நீங்க காத்திருக்காம உங்களுடைய சுய முயற்சியும் நீங்க அதிகரித்துக் கொள்ளும் பொழுது வேலை வாய்ப்புகள் வரும் பொழுது அந்த வேலையில நல்ல சம்பளத்துடன் கூடுதல் வசதிகளுடன் உள்ள வேலைக்கு உங்களுக்கு தயார்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் ஏற்படும். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வந்த சொந்த தொழில் செய்யக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதமாக அமையப்போகுது. ஆஹ் சனி உங்களுடைய மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்திற்கு வந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்வதால் விரயங்கள் அவ்வளவாக ஏற்படாது. சனி பார்க்கும் இடம் குறையும். அதன் அமைப்புல விரயங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு நேரடி தொடர்புல வருவதால் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. புதிய முதலீடுகள் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். புதிய முதலீடுகள் செய்து உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். அதன் மூலம் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். ஏற்கனவே செய்கிற தொழில கூடுதல் முதலீடு செய்வது மட்டுமல்லாமல் புதிய தொழிலையும் ஏற்படுத்தி கொள்ள அமைப்பு உங்களுக்கு வரும். அதனால் உங்களுக்கு கூடுதல் வருமானம் ஏற்படுத்தும் வாய்ப்புகளை சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு அளிக்கும்.
ராகு பகவான் சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வருமான ஸ்தானமான இரண்டாம் இடத்தில் வந்து அமரும் பொழுது உங்களுக்கு எந்தெந்த வழிகளெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அந்தந்த வழிகள் அத்தனையும் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இருந்தாலும் நேர்மையான வழிகளில் மட்டுமே நீங்கள் பணம் சம்பாதிக்கும் பொழுது பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள். ராகு என்றாலே குறுக்கு வழி. அப்போ குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்கும் பொழுது இரண்டாம் இடத்தில் உள்ள ராகு உங்களை நிச்சயம் பிரச்சனையில சிக்க வச்சு விடுவார். எனவே கவனமா இருக்கணும். அரசியல் மற்றும் அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. அதே சமயம் உங்களுக்கு வேலைப்பளுவும் அதிகரிக்கும். அப்போ வேலைப்பளு வரும் பொழுது அதை நீங்க முழு மனசோட எடுத்துக்கொள்ளும் பொழுது குரு பகவான் உங்களுடைய மனதிற்கு நிறைவான மற்றவர் பார்த்து புகழும்படியான பதவி உயர்வுகளை சனி பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். M L M, share market, crypto currency போன்ற விஷயங்கள்ல முதலீடு செய்யும் மகர ராசி அன்பர்களுக்கு சீரான வருமானம் உண்டு. ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பதனால அளவுக்கு அதிகமான வருமானத்தை எதிர்பார்த்து சில சமயம் நீங்கள் பணத்தை மோசடியால் இழக்கும் சூழ்நிலையும் உண்டு. எனவே குரு மற்றும் சனி ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்புகளை நீங்க உபயோகப்படுத்திக்கணும். ஆஹ் அளவுக்கு அதிகமாக பேராசைப்பட்டு நீங்க முதலீடு செய்தால் உங்களுக்கு முதலீட்டில் சில பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான அதிகரிப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். முன்ன அரசு ஊழியர்களுக்கு சொன்ன மாதிரியே பிரைவேட்ல இருக்கிறவங்களுக்கும் வேலை பளு, ஒர்க் லோடு பயங்கரமா அதிகமாகும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரைட்டா உண்டு. சில மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்களையும் கோச்சார சனி மற்றும் கோச்சார குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்கள் ஜாதகம் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கு பாக்கியத்தை பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வேலை வாய்ப்புகள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சுலபமா கிடைக்கும். வேலையில் இருந்துகிட்டே சைடு பிசினஸ் செய்யக்கூடிய செய்ய விரும்பக்கூடிய மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான வாய்ப்புகளை வாரி வழங்கும். இப்போ உங்களுடைய சிந்தனை திறன் நன்கு வேலை செய்யும். அந்த சிந்தனைகளை நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தேடி வரும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் திருமணத்திற்கு எதிர்ப்பு ஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் சில மகர ராசிக்காரர்களின் திருமண வாழ்வுல விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமா இருக்கணும். மகர ராசி மகர லக்ன அன்பர்கள் காதல் விஷயங்களை ஈடுபட்டு பதிவு திருமணம் செய்ய முடிவெடுத்து மிகப்பெரிய அவமானத்தை வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் ராகு கேது பெயர்ச்சியில ராகு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செய்வதால் ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் பிரச்சனை உள்ள மகர ராசி அன்பர்கள் சரியான நேரத்துல செயற்கை முறை, அதாவது ஐயுஐ ஐவிஎஃப் முறையில கருத்தரித்தல் செய்யும் பொழுது உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. அடுத்து மகர ராசிக்காரர்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு அவ்வளவு திருப்தியான ஒரு சூழ்நிலையை கொடுக்காது. உங்களுடைய குழந்தைகள் படிப்பில் கான்சென்ட்ரேட் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, படிக்க விருப்பமில்லாத ஒரு மனநிலை போன்றவை வந்து உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கும். இதற்கு பரிகாரமா இந்த வீடியோவின் கடைசி பகுதியில அடியேன் சொல்ல போகும் சில பரிகாரங்களை நீங்க பின்பற்றி கொண்டால் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதாவது இந்த சனி பெயர்ச்சி பொதுவாகவே தொழிலின் நன்மை, குடும்பத்தில் தொந்தரவு அப்படிங்கிற அமைப்புல தான் செல்லுது. ஆஹ் புதிய சொத்து, கார் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த வாய்ப்புகள்லாம் வரும். உங்களுடைய சொத்து ஸ்தானத்திற்கு ராகு பகவானுடைய தொடர்பு கிடைப்பதால் பெரிய அளவில் ஆஹ் சொத்துக்கள் அமையும். அதே சமயத்துல ராகு மறைமுகமான பிரச்சனைகள், அதாவது சொத்துக்குரிய ஆவணத்தில் டாக்குமெண்ட்ல பிரச்சனைகள் அல்லது அளவுக்கு அதிகமாக லேண்டை அக்வயர் பண்ணி அதுல வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கியம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது ம மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு ஏற்கனவே இருக்கும் நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நோய் இருந்தாலும் அதன் வீரியம் சனி மற்றும் குரு பகவானினுடைய பார்வைகள் காரணமா குறையும். அதே சமயத்துல குரு உங்களுடைய ஆறாம் வீட்டு தொடர்புக்கு வருவதால் மகர ராசிக்காரர்களின் உடல் எடை, வயிறு, ஏன்னா ஆறாம் இடம்னா வயிறு, அப்போ ஆறாம் இடத்துக்கு குரு செல்லும் பொழுது வயிறு பெரிதாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. உணவு கட்டுப்பாடு தேவை. ஏற்கனவே சொன்னது போல் சனி பெயர்ச்சி மற்றும் அதற்கு பிறகு நிகழக்கூடிய குரு ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் சம்பந்தமாகவும் நன்மைகளை கொடுத்தாலும் குடும்பம், மனைவி, மக்கள், ஆரோக்கியம் போன்ற விஷயங்களை பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அடுத்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு நகரும். பரிகாரம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டங்கள், பயம், வம்பு வழக்கு, தொழிலில் ஏற்படக்கூடிய தடை, வேலையில் ஏற்படும் சிக்கல்கள் இவைகளை போக்க அல்லது இதெல்லாம் குறைக்கிறதுக்கு பாதாள விநாயகர் வழிபாடு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனை தரும். பிரபலமான பாதாள விநாயகர் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காளஹஸ்தி காளஹஸ்தி கோவில்ல பாதாள விநாயகர் இருக்கிறார். இது தவிர தமிழ்நாட்டுல விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் கோவில்ல கூட பாதாள விநாயகர் அமைந்துள்ளார். மற்ற ஊர்களில் உள்ள அன்பர்கள் அவரவர்களுக்கு தெரிந்த வகையில் பாதாள விநாயகர் ஆலயம் எங்குள்ளது என்பதை கண்டறிந்து பாதாள விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு தொழில் ரீதியாக, வம்பு வழக்கு ரீதியாக, வேலையில் உள்ள பிரச்சனைகளை பெருமளவு குறைக்கும். அது தவிர மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமைகளில் கால பைரவருக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் இட்டு வழிபாடு செய்து வருவதும், சனிக்கிழமைகளில் வரும் ராகு வேளையில் ராகு காலத்தில் யோக நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு வருமானத்தில் சீரான முன்னேற்றத்தையும் நிலையான வருமானத்தையும் குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க பிரதி வாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு மூன்று எள் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வடக்கு நோக்கி வைத்து வழிபாடு செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு எடுக்கும் புதிய முயற்சிகள்ல நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்கள் பிரதி வாரம் வியாழக்கிழமைகளில் காலை ஆறு டு ஏழு வரக்கூடிய குரு ஹோரையில் குரு பகவானுக்கு ஆறு நெய் தீபங்கள் மேற்கு நோக்கி வைத்து வழிபாடு செய்வது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசி நேயர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.